வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தேர்தல் தொடர்பிலான முறைப்பாடுகள் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டாக அதிகரிப்பு. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம். இங்கிலாந்து அணி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களால் முன்னிலை. சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைபவர்களை தடுக்க கடும் நடவடிக்கை கமலா ஹாரிஸ். கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தேசிய தேர்தல் முறைப்பாடுகள் முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு அறுநூற்றி பன்னிரண்டு முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு எண்ணூற்றி எழுபது முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. எரிபொருள் விலையை இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதத்துக்கான எரிபொருள் விலையில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழையூடான காலநிலை காரணமாக கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி நில்வலா கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கங்கையை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தெற்கு எல்லையின் ஊடாக சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைபவர்களுக்கு எதிரான கடினமான அணுகுமுறையினை மேற்கொள்ள உள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக தெரிவாகியுள்ள அவர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எல்லை குடிவரவு சட்டத்தை மாற்றுவதற்கு தேவை ஏற்படுமாயின் அதனை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதனூடாக சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைபவர்களுக்கு தடுக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விளையாட்டு செய்திகள். இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெற்றுள்ளது. போட்டியில் தமது இரண்டாவது இன்னிங்ஸ்க்காக துடுப்படுத்தாடி வரும் இலங்கை அணி நேற்று இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஒரு விக்கெட்டுகளினை இழந்து இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுள்ளது. இதற்கமைய இலங்கை அணியை விட இங்கிலாந்து அணி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களால் முன்னிலை பெற்றுள்ளது. இலங்கை அணி நேற்றைய இரண்டாம் நாள் ஆட்டத்தில் தமது முதலாம் இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய நிலையில் சகல விட்டு விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டது. முன்னதாக தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து நானூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.